சென்னை கொளத்தூரில் சாலையில் குழந்தையுடன் நடந்து சென்ற பெண்ணை முட்டி தூக்கி வீசிய பசுமாட்டால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அகமது அலியிடம் கேட்கலாம். அகமது அலி, இதுபோன்ற நிகழ்வுகள் அடிக்கடி நிகழ்வதை காண முடிகிறது. தற்போது அந்த பெண்ணின் நிலை என விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை கொரட்டூர் அடுத்த கொளத்தூர் பாலாஜி நகரில் சாலையில் மளிகை கடைக்கு நடந்து சென்று கொண்டிருந்த தாய் மகள் மீது கன்றுக்குட்டியுடன் வந்து கொண்டிருந்த பசுமாடு ஒன்று திடீரென்று ஆக்ரோஷமாக சிறுமியை முட்ட முயன்றதால் அதனை தடுக்க முயன்ற தாய் மீது கோபத்தை வெளிப்படுத்தி தனது கொம்புகளால் முட்டி தூக்கி வீசக்கூடிய C C T V காட்சி வெளியாகி மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலை முதலில் நேரில் கண்ட சம்பவத்தை ஆட்டோ ஓட்டுநர் தனது ஆட்டோவை நிறுத்திவிட்டு அந்த பெண்மணியை காப்பாற்ற மாட்டை விரட்டிய போது அவரையும் மாடு முட்ட வந்தது. இதனை கண்ட அருகில் உள்ளோர் பலர் கம்புகளுடனும் கற்களுடனும் மாட்டை விரட்டி அடித்து தாய் மகளை மீட்டி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு போய் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மாநகராட்சி அதிகாரிகள் சாலையில் சுற்றித்திருந்த பசுவை பிடித்து வாகனத்தில் ஏற்றிச் சென்றார்கள். இது தொடர்பாக கொரட்டூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இது போன்ற சம்பவங்கள் சாலைகளில் சுற்றி வரும் மாடுகள் அவ்வழியே வரும் பொதுமக்களை தாக்கு தாக்கக்கூடிய சம்பவங்களால் அதிகரித்து வருகின்றபடியால் மாநகராட்சி அதிகாரிகள் மாட்டின் மீதும் உரிமையாளர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அகமது அலி.